Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரிங் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். freeshipping. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம் பாருங்கள். ரிங் பாருங்கள், ஃபஸ்ட் ரிங் பாருங்கள். ஒயிட் ஸ்டோன் வச்சு பிங்க் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வந்து எந்த சைஸில் வேணால் போட்டுக்கலாம். பாருங்கள், எந்த சைஸில் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த சைஸ்லேயுமே நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெருசு பண்ணிக்கலாம். பெருசாக்கிட்டால் இந்த சைஸ்லேயும் போட்டுக்கலாம். எந்த அளவில் வேணால் நம்ம போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் 250. நல்ல குவாலிட்டி உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு பிங்க் ஸ்டோன் இருக்குது, உங்களுக்கு கலர் க்ரீன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த இயரிங்ஸ் பாருங்கள், சாரி இந்த ரிங் பாருங்கள். ஒயிட் பிங்க் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு பாருங்கள். இதிலே வந்து ஒயிட் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அளவை மென்ஷன் பண்ணிடுங்க வாட்ஸ்அப்பில். ஸ்கேல் வச்சு அளந்து கூட நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. சாரி, இதோட ப்ரைஸ் சொல்லலை. இதோட ப்ரைஸ் 220. இந்த டிசைன் பாருங்கள், நல்லாயிருக்கு. இது பிளேன் மாடல். இதோட ப்ரைஸ் 180. இந்த மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் 180. உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ நீங்கள் அதை வந்து வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸ்கேலை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு கூட நீங்கள் நடுவில் வச்சு நீங்கள் அளவு எடுத்துக்க கூட வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம். பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.